Hi friends, welcome to Preetha Samayal. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு eveningvlog தான் பார்க்க போகிறோம். வெனஸ்டே vlogனு கூட சொல்லலாம். இன்றைக்கி வெனஸ்டே. ஸோ ஈவினிங் வந்து 4 o'clock ஆயிடுச்சு. குட்டீஸும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மார்னிங்கே வந்து போயிட்டு வந்துட்டாங்க. கவிக்கும் பார்த்தீங்கன்னா அஸ்வந்த்க்கும் மார்னிங்கே ஸ்கூலில் எக்ஸாம் நடக்குது. கவிக்கு வந்து எக்ஸாம் நடக்கல, ஆனால் அஸ்வந்த்க்கு ஆனுவல் எக்ஸாம் நடக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து மார்னிங்கே 2 பேத்துக்கு வச்சுட்டாங்க. ஸோ ஈவினிங் மதியம் வந்துட்டாங்க. நம்ம ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜூஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுலேருந்தே vlog start பண்ணிடலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணேன். என்ன ஜூஸ் அப்படின்னா அந்த ஜூஸ் இதோ. ஆமாங்க, அஸ்வந்த் வந்து கொண்டு வந்திருக்கான். இருக்கும். இது என்னன்னா மொளாம்பழம். இது நல்லா பார்த்தீங்கன்னா பழுத்துச்சு, நல்லா வாசம், வீடே பார்த்தீங்கன்னா வாசமாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர் மொளாம்பழம். இது நான் ஒயிட் கலர் வாங்கினேன், இந்த தடவை வந்து ஆரஞ்சு கலர் வாங்கியிருக்கேன். ஸோ வந்து இதை வச்சு பழம் ஜூஸ் போடலாம். வாங்க
வாங்க போலாம் வீடியோக்குள்ள.
பாருங்கள், மொளாம்பழம் எடுத்தாச்சு. அதை கட் பண்ணி ஜூஸ் போடுறதுக்கு நான் கட் பண்ணிட்டு இருந்தேன். உடனே அஸ்வந்த் வந்துட்டு நான் வந்து இந்த விதையெல்லாம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு வாலண்ட்ரியாக அவனே வந்தான். சரி ஓகே, குட்டீஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வாலண்ட்ரியாக வருதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அது வந்து சின்ன சின்ன விஷயம் நம்ம கூடவே இருந்து கற்று தரும்போது அவங்களும் கற்றுக்குவாங்க, இன்ட்ரெஸ்ட்டாக அவங்களே வரும்போது. சரி ஓகேன்னு ஒரு பிளேட் கொடுத்து அந்த விதையெல்லாம் எடுத்து அங்கே அதில் வெய்யி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அவன் பாருங்கள் வச்சிட்ருக்கான். பாருங்க கீழே மேலேன்னு அப்படி தான் குட்டீஸ் வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது அப்படி தான் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வழியாக விதையெல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த இதெல்லாம் எடுக்க சொன்ன ஸ்பூன்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக எடுன்னு சொன்னால் நல்லா பெரிய பெரிய பீஸாக வந்து அஸ்வந்த் வந்து எடுத்துட்டான். நான் ஓகே அப்படின்னு சொல்லி குட்டி குட்டியாக நான் கட் பண்ணிட்டேன். ஏன்னா பெரிய பெரிய பீஸாக இருந்தால் மிக்சியில் அரைக்கும் போது கொஞ்சம் அங்கங்கே பார்த்திங்கன்னா அரைக்காத மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டாங்க. அதுவும் வந்து நானே போடுறேன்னு சொல்லி அஸ்வந்த் தான் அது போட்டுட்டு இருந்தான். பாருங்கள், கீழே உழுகாத அப்படி இப்படின்னு போட்டுட்டு இருந்தான். மிக்சி ஜாரில் ஒரு வழியாக போட்டு முடிச்சாச்சு. போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறோம். நீங்கள் நாட்டு சக்கரை வேணாம் அப்படின்னா சக்கரை ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மிக்சியில் அரைச்சிட்ருக்கோம் ஜூஸை. அரைச்சி முடிச்சாச்சு. இப்போ வந்து 3/4 டம்ளர் வந்து காய்ச்சி ஆற வச்ச பாலை வந்து நாங்கள் ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா ஆட் பண்ணி அதையும் ஒரு சுற்று சுற்றிடுங்க மிக்சியில். இல்லை அப்படின்னா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து கிளாஸில் ஊற்றிட வேண்டியதான். உங்களுக்கு ஐஸ் க்யூப் வேணும் அப்படின்னா நீங்கள் ஐஸ் க்யூப் யூஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் ஐஸ் க்யூப் போடாத தான் குடித்தோம். ஸோ அதே டேஸ்ட் வேறு லெவலாக இருந்தது. நாட்டு சக்கரை போட்டால் அது ஒரு டேஸ்ட். நாங்கள் அப்படியே நாட்டு சக்கரை போட்டு போட்டு பழகிட்டோம். நாட்டு சக்கரை போட்டே குடித்து பழகிட்டோம். அப்புறம் வந்து அந்த மொளாம்பழ பவுல் இருந்துங்க, அதுலேயும் ஊற்ற சொல்லி அஸ்வந்த் ராவடி பண்ணோம். சரி ஓகே அதுலேயும் ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லி ஊற்றி பாருங்கள் ரெடி ஆகிடுச்சு. ஒரு வழியாக ஜூஸ் போட்டு முடிச்சிட்டோம். சரி டேஸ்ட் பார்க்கலான்னு சொல்லி நானும் அஸ்வந்த் தான் டேஸ்ட் பார்த்தோம். கவி வந்து அங்கே படிச்சுட்டு இருந்தா அதனால் வரல. நாங்கள் டேஸ்ட் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். எப்படி இருக்கு அஸ்வந்த்?
நல்லா இருக்கு.
சொல்லு வீடியோவில்.
நல்லா
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இந்த சம்மருக்கு சூப்பராக இருந்தது. ஜூஸை குடிச்சிட்டு, ஜூஸை பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு கொஞ்சம் நீட் பண்ணுற ஒர்க்கெலாம் இருக்குது. அதை முடிச்சதுக்கப்புறம் இன்றைக்கி புதன்கிழமைனால இன்றைக்கி சந்தை போடுவாங்க, அதை வந்து அதுக்கு போக போகிறோம். அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணலாம். பாருங்கள், சந்தைக்கு கிளம்பியாச்சு. சந்தைக்கும் பாருங்கள் ரீச் ஆயிடுச்சு. காய்கறிலாம் வந்து கூறு கட்டி விற்பாங்க, கிலோ கணக்குலேயும் விற்பாங்க. ஸோ ஒரு வழியாக எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. என்னென்ன காய் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறோம். லாஸ்ட் வீக் வாங்கின காய்கறிகளை வந்து இந்த வீக் வாங்காத பார்த்துப்பேன். ஆனால் மேக்ஸிமம் வந்து கத்திரிக்காய் வெண்டைக்காய் மட்டும் வாரம் வாரம் வாங்கிட்டே தான் இருப்பேன். பாருங்கள், கத்திரிக்காய் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் வாங்கியிருக்கேன். ஏன் அப்படின்னா கத்திரிக்காய் எனக்கு பிடிக்கும், வெண்டைக்காய் அவருக்கு பிடிக்கும், இது ரெண்டுமே குட்டீஸ்க்கு பிடிக்கும். அதனால் அப்புறம் முருங்கைக்காய் வாங்கியிருக்கேன். பாருங்கள், 3 முருங்கைக்காய் வந்து 10 ரூபா தாங்க. இப்போ சீசன் போல் இருக்கு, வந்து நல்லா லாங்காக இருந்தது. பரவாயில்ல, 3 முருங்கைக்காய். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சொரக்காய், நீட்ட சொரக்காய் வந்து வாங்கியாச்சு. அப்புறம் கேரட் வாங்கியிருக்கேன். அப்புறம் தேங்காய் பார்த்திங்கன்னா இது 6 தேங்காய் வந்து 50 ரூபா. ஸோ அது வாங்கியாச்சு. அப்புறம் முட்டைகோஸ் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது பச்சை சுண்டக்காய், இது வந்து 10 ரூபாய். இது கம்மியாக மட்டும் வாங்கியாச்சு. ஒரு கூறு மட்டும் நான் எடுத்துட்டேன். ஏன் அப்படின்னா போதும், ஒரு நேரத்துக்கு வச்சா ஸோ அதுவே அளவு கரெக்டாக இருக்கும். அதனால் அப்புறம் நீட்டாக வரக்காய் வாங்கியாச்சு. அப்புறம் கொத்தவரங்காய் வாங்கிட்டேன். அப்புறம் இது பீன்ஸ், அப்புறம் இஞ்சி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரோஸ் வாங்கிட்டேன். எப்பயுமே சாமந்தி வாங்க, இப்போ சீசன் வந்து சாமந்தி சீசன் குறைஞ்சிட்டனால கிடைக்கல. ஸோ அதனால் ரோஸ் வாங்கிட்டு பார்த்திங்கன்னா 10 ரூபாய்க்கு சாமந்தி நல்லா ஃபுல்லாக இந்த கேரி கவர் ஃபுல்லாக தருவாங்க. சாமிக்கு வச்சுப்பேன். ஸோ அதனால் இது வந்து ரோஸ் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் குடமிளகா, அப்புறம் வாழைத்தண்டு வாங்கிட்டேங்க. அதுக்கப்புறம் காலிஃப்ளவரும் இப்போ சீசன். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பூவே நல்லா சீப்பாக விற்கிறாங்க. காலிஃப்ளவர் வாங்கிட்டு அப்புறம் எப்பயும் போல் தக்காளி, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் வாங்கி, பூண்டு வந்து ஆல்ரெடி வீட்டில் இருக்குது வாங்கினதே. ஸோ அதனால் அது வாங்கலை. அப்புறம் கீரை வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை வாங்கிட்டேன். லாஸ்ட் வீக் வந்து பொன்னாங்கண்ணி கீரை வாங்கியிருந்தேன். அப்புறம் இந்த வாரம் வந்து முருங்கைக்கீரையும் பாலக்கீரையும் வந்து வாங்கியாச்சு. அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி எப்பயுமே வாங்கிடுவேன். புதினா வந்து இந்த வாரம் வாங்கினாங்க. ஏன்னா தொட்டிலே ஆல்ரெடி புதினா வளர்ந்துருக்கு. ஸோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் சட்னிக்குன்னு சொல்லிவிட்டு அதை வாங்கலை. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலை எல்லாமே பறித்து ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி அப்பயே வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு காய்கறிகளும் நல்லா 1 வீக்னாலும் நல்லா தாங்கும். ஸோ அதெல்லாம் டக் டக்குன்னு எல்லாம் ஓர்ஸ் பண்ணி எல்லாம் போட்டு முடிச்சாச்சுங்க. அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டு உருளைக்கிழங்கு வாங்கியிருந்தேன். அது வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது இல்லையா, அதனால் தனியாக பவுல் போட்டு நான் வெளியே வச்சுட்டேன். அப்புறம் நைட் டின்னருக்கு வந்து கவி வந்து வெஜிடேரியன் ஆம்லேட் செஞ்சுட்டு, அது என்ன வெஜிடேரியன் ஆம்லேட்டாக வாங்க பார்க்கலாம். தேவையான அளவு கடலை மாவு, 1 ஸ்பூன் அரிசி மாவு, பெரிய வெங்காயம் 1 எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்தாச்சு. மசாலா, அப்புறம் தக்காளி வந்து சின்ன குட்டி தக்காளி 1 எடுத்துக்கோங்க, இல்லைன்னா அரை தக்காளி போதும். மசாலா ஐட்டம் பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள், சிக்கன் மசாலா, உப்பு, இதெல்லாம் போதும். ஒரு பவுல் எடுத்தாச்சு.
பவுலில் பார்த்திங்கன்னா கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க, அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு வந்து நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும், கிறிஸ்பியாக. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மசாலா ஐட்டம் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கறி மசாலா தூள், சிக்கன் மசாலா, சால்ட்டு இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அப்போ தான் நல்லா மிக்ஸ் ஆகும், அதனால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஃபஸ்ட் டைம் இது வந்து செஞ்சோம், நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. கவிதா இது செஞ்சு கொடுத்தா திடீர்னு அவளே பிளான் பண்ணி செஞ்சுட்டா. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா வந்து கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் விஸ்கை யூஸ் பண்ணி நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி நிறையா இருந்துச்சுன்னா கொஞ்சம் சேர்த்தியே போடணும், டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எத்தனை வந்து குவான்டிட்டி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கடலை மாவு இதை மற்ற ஐட்டம்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. தவா ஹீட் ஆனதும் பாருங்கள், ஒரு ஆம்லேட் வந்து எவ்வளோ சைஸ்க்கு வருமோ அந்த அளவுக்கு வந்து மாவை மட்டும் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மேலே வந்து கொத்தமல்லி இலையை தூவிக்கோங்க. ஆயில் வந்து கொஞ்சம் நல்லா சுற்றி விட்டிங்க அப்படின்னா நல்லா வேகிறதுக்கு சூப்பராக இருந்ததுங்க. ஸோ ஒரு ரெண்டு சாப்பிட்டாலும் நல்லா ஃபில்லிங்காக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு சைடிஷ் எதுவுமே தேவையில்லை. இதே நம்ம வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு வச்சு சாப்பிட சூப்பராக இருந்தது. நாங்கள் வந்து இது வந்து நைட்டு டின்னருக்கு வந்து திடீர்னு பிளான் பண்ணி செஞ்சதுனால டின்னருக்கு செஞ்சோம். கொஞ்சம் மாவு வந்து அதை வச்சு அஸ்வந்த் வந்து அதை வச்சு பணியாரம் செஞ்சு தர சொல்லி கவியை கேட்டால் உடனே கவி வந்து குட்டி பணியாரம் வந்து செஞ்சு கொடுத்துட்டான். பாருங்கள், சூப்பராக வந்து டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நான் பாசிப்பருப்பில் வந்து நைட் டின்னருக்கு சாம்பார் வச்சுருந்தேன். ஏன்னா நைட் வந்து தோசை தான் செஞ்சுருக்கேன். அதனால் வந்து அதுக்கு பாசிப்பருப்பு சாம்பார் வச்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியாச்சு. அப்புறம் மதியம் வந்து பார்த்திங்கன்னா உடச்சி ஊற்றி முட்டை குழம்பு வச்சுருந்தேன் அது. அப்புறம் வந்து தக்காளி சட்னி, இதுவும் கவிதா செஞ்சுருந்தேன். அப்புறம் தோசை நான் சுட்டுட்டேன். இதெல்லாம் ஒரே பிளேட்டில் வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். சூப்பர் டேஸ்ட்டாக இருந்ததுங்க அந்த ஆம்லேட்டெல்லாம். இன்னும் சட்னி வச்சு சாப்பிட்டாலும் நல்லா இருந்தது, வெறும்னா சாப்பிட்டாலும் சூப்பராக இருந்தது. பார்க்கும்போது நல்லா கலர்ஃபுல்லாக இருந்தது. நாம் வந்து வெளியே உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லி நான் வெளியே உட்காந்து சாப்பிட்டுருந்தேன். அஸ்வந்த் கவியும் வரல. பார்த்தீங்கன்னா பாருங்கள், உள்ளே உட்காந்துட்டு இருக்காங்க. காற்று பயங்கரமாக வந்து சூப்பராக இருந்தது, நல்லா கூலிங். உள்ளே வந்து ரொம்ப அனல் அடிச்சுது, ஆனால் வெளியே வந்து சூப்பராக இருந்தது. பாருங்கள், நல்லா என் முடியெல்லாம் ஆடும், நல்லா பறக்கும், நல்லா உங்களுக்கு தெரியும் அந்தளவுக்கு காற்று அடிச்சிட்டு இருந்ததுங்க. அது வெளியே வந்து உட்காந்து சாப்பிட்றது வந்து ஒரு நல்லா சூப்பராக இருக்கும். எப்பயுமே நாங்கள் வந்து ஒரு சில நாள் வந்து இப்படி உட்காந்து சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Preetha's Samayal லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு இன்ட்ரெஸ்டிங் வ்ளாக் அண்ட் சமையலோடு சந்திக்கிறேன். Bye from Preetha's Samayal. Bye, take care.